அவனுக்கு என்ன அதான் சொல்கிறாரு, எங்கெல்லாம் தர்மம் குறையுதோ, எப்போ தர்மம் குறைஞ்சி மக்கள் வந்து கண்ணீர் விட்டு எப்போ அழுகுறாங்களோ அப்போ பகவான் கிருஷ்ணன் வந்து நான் அவதாரம் செய்வேன்னு சொல்கிறார்ல.
ஆமாங்க சாமி.
அதே மாதிரி இயேசுநாதர் நானும் வருவேன்னு சொல்கிறாரு, வள்ளல் பெருமான் வருவேன்னு சொல்கிறாரு, எல்லாரும் வருவேன் வருவேன்னு சொல்கிறாங்களே. கடலூர் வடலூர் ஆகும்போது வருவேன்னு சொல்கிறாருல, அப்படின்னா என்ன அர்த்தம்? கடலூர் வடலூர் ஆகும்போது, வடலூர் கடலூர் ஆகும்போது வருவேன்னா அந்த கடல் வந்து அந்த ஊரை எல்கையை வந்து சூழ்ந்துடும். அப்போல்லாம் அவங்க வரக்கூடிய காலம், இப்போ சித்தர்கள் வரக்கூடிய காலம். அப்போ அவங்க போகும்போது பூமி எப்படி இருந்ததோ, அவங்க போகும்போது அப்படி இருக்கணும்.
பூமி எப்படி இருந்ததோ
கடல் வந்து அது கடலுக்கு அதிபதி போகர். கடலுக்கு அதிபதி யார்?
போகர்.
போகர். கடல் அலை வந்து இப்போ வந்து எழுந்துக்க போகிற அதோடைய வேகம் 3 கிலோமீட்டர் எழுந்துக்குமா. பா, நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குது. கடல் அலை வந்து 3 கிலோமீட்டர். இப்போ வந்து கடலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேராபத்து இருக்குது. கடலுக்கே பேராபத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலுடைய அலை வந்து 3 கிலோமீட்டர் அலை எழுந்துக்க போகுது.
பேராபத்து இருக்கு,
அதான் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, நகரம் ஒரு நாற்றக்கோலம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எளம்பலூரில் இவ்வளோ பேர் இருக்கணும்னு இருக்குது, பெரம்பலூரில் இவ்வளோ பேர் இருக்கணும், திருச்சியில் இத்தனை பேர் இருக்கணும். ஒவ்வொரு கிராமத்தில் 145 150 கிராமம் ஒரு டிஸ்ட்ரிக் அப்படி இருக்குதுன்னா அந்தந்த ஊரில் யாராவது மக்கள் இருக்காங்களா? அவங்கவுங்க நிலத்தை போய் யாராவது பயிர் வைக்கிறாங்களா? எல்லாம் சென்னைக்கு போயிட்டாங்க. சென்னையில் மொத்தமே ஒரு 1000 பேர் தான் இருக்கணும்னு வச்சுக்க, 10 லட்சம் பேர் போய் உட்காந்துக்கிறான். அப்போ சென்னைக்கு என்ன ஆகும்?
ஆபத்து தான்.
இல்லை இல்லை, ஆபத்து இல்லை. இது எல்லாமே சென்னையில் போய் எல்லாமே ஆஃபீஸர் ஆகிட்டான். எல்லாம் ஆஃபீஸர் ஆகணும், எல்லாம் காரில் போகணும், எல்லாம் பந்தாவாக டூ வீலரில் போகணும், எல்லாம் பொல்யூஷன் கண்ட்ரோல். அது சயின்ஸ் சொல்லுது, விஞ்ஞானம் சொல்லுது. இந்த மாதிரி ஓசோன் மண்டலம் ஓட்டை விழுந்து போச்சு அப்படி. இப்போ நடக்கக்கூடிய ஒரு காலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ல் 3 மடங்கு ஜனம் குறையணுமா. அப்படி குறையிற காலத்தில் கடுமையான இயற்கை சீற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது. 2010லேயே இது ஆரம்பமாகணும். 2000 ஆமாம்.
10
இது வந்து மக்களுக்கு வந்து இது பீதி இல்லை. யார் யார் எங்கெங்கே அவங்கவுங்க ஊர் இருக்குதோ அந்த ஊர் பக்கம் போய் சேர்றது தான் நல்லது. கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிச்சிருந்தான், திடீர்னு வந்து அவன் வந்து ஊரை விட்டு போனால் எப்படி போவான்? பெரிய பங்களா, காரு இத்தியாதி, அதில் வந்து என்னது நிறைய திங்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தா போல். இப்போ போனால் எப்படி போவான்? குழந்தைங்க வந்து அங்கே காலேஜில் படிக்குது, இந்த குழந்தைக்கு ஒரு ஸ்கூலு, இந்த குழந்தைக்கு ஒரு இது, இப்படி 3 காரு, டிரைவர் மட்டும் கிடையாது, ஒரே டிரைவர் போயிட்டு போயிட்டு வரணும். எல்லாம் சென்னையில் போய் உக்காந்துட்டான். சென்னை மட்டும் இல்லை, எங்கெல்லாம் நகரம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் எங்கெங்கே, அதாவது கடல் சார்ந்த இடத்துல தான் நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. அது மிக பேராபத்துக்குரிய காலங்கள் இப்போ. அதாவது விஞ்ஞானி சொல்கிறது வந்து நான் டிவியில் பார்த்துன்னு தான் இருக்கேன், என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துன்னு தான் இருக்கேன். ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க சொல்கிறாங்க. அவங்க தெரிஞ்சது எந்த நேரம் எப்போ வரும்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க சொல்கிறாங்க.
பௌர்ணமி நேரம் கடலுக்கு வந்து அலைகள் அதிகமாக இருக்கும். அமாவாசை நேரம் பூமிக்கு இது அதிகமாக இருக்கும், அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா 1981 80லேயே பூமியோடைய பிளேட், பூமி இப்படி இருக்குன்னா இந்த பூமி இப்படி இருந்தால் தான் இங்கே வந்து சிங்கப்பூர், இங்கே மலேசியா, இங்கே லண்டன், இங்கே ஜெர்மன், இங்கே ஜப்பான் இருந்தது. இப்போ பூமி இப்படி அப்போவே இப்படி நவர ஆரம்பிச்சிச்சு. எப்படி ஆரம்பிச்சிச்சு? பிளேட்லாம் அப்படியே பிளேட்லாம் இப்படி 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 மாறிட்டு வருது. அப்போ என்ன ஆகும்?
வெடிக்க
சிங்கப்பூர் எங்கே இருக்கும், மலேசியா எங்கே இருக்கும், இந்தியா எங்கே இருக்கும், ஜப்பான். ஒரு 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 ஐஏஎஸ் ஆஃபீஸர் சேலத்துலேருந்து கனவு கண்டார். அவர் சொன்னார், நான் நம்ம பிரம்மரிஷி மலை பக்கத்தில் தெரியுதுங்கன்னாரு. சொல்கிறாரே தவிர அவருக்கும் ஒன்றும் புரியல. என்னடா ஒரு தர்மம் செய்யணுமே, ஒரு சிந்தனை வைக்கணுமே கிடையாது. சரி, அதிகாரிங்க அப்படி தான் இருப்பாங்க, நான் அதை விட்டுட்டேன். ஏன் அவர்கிட்ட போய் நம்ம போய் ஒரு ஞானம் இருந்தால் ஞானத்தை சொல்லலாம், ஞானம் இல்லாதவங்ககிட்ட போய் நம்ம என்னத்தை சொல்ல முடியும் அப்படின்னு நான் அப்படி அவங்கள விட்டுட்டேன். அதாவது இப்போ என்னென்னா மிகப்பெரிய மாற்றங்கள். இப்போ மூகாம்பிகை மலை இருக்கு இல்லையா, மூகாம்பிகை மலைக்கு மேலே கடல் இருக்குது. இப்போ ஏற்படக்கூடிய பூகம்பத்தில் கடுமையான பூகம்பம் உண்டு. பூமி வந்து தன்னை சுயநிலையில் இல்லை, பூமி வந்து பித்து புடிச்சி அலையுது. இப்போது பைத்தியக்காரன் என்ன ஆவான்னு சொல்ல முடியாத தவிர அது மாதிரி பூமிக்கு வந்து இப்போ பைத்தியம் பிடிச்சி போச்சு. பூமி தன் நிலையை விட்டு மாறிக்கிட்டே போகுது. அப்போ கடலெல்லாம் மேடா மலையாகுது, கடலுக்குற மலை மேலே வருது, மலையாக இருக்கிறதெல்லாம் கடலாகுது. வெற்றி இடம்லாம் இப்போ எல்லாம் மாற்றங்கள் அப்படியே மாறுது. தென்னிந்தியா ரெண்டு தீவாக. இப்போ அதான் நான் முதல் முதல் வரும்போதே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை சித்தர்கிட்ட கண்டு, இன்னும் அந்த சித்தர் சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த 35 வருஷமாக எந்த விதமான ஒரு ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக இந்த உலகத்தினுடைய நிலையை கருதி இந்த உலக மக்களுக்காக, ஆன்மீக மக்களில் மக்கள் இருக்காங்களா, அவங்கள நம்ம பாதுகாத்தாகணுமே, அவங்களுக்காக ரெண்டு வேளை சித்தர்கள் யாகம் பண்ணுறேன்.
கண்டிப்பாக சார்.
இங்கே தான் சித்தர்கள் யாகம் இங்கே தான் நடக்குது. உலகத்தில் சித்தர்களுக்குன்னு 210 சித்தர்களை நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சித்தர்
அவங்க வந்த பிறகு தான் நாடுல சத்தியம் ஏற்படும், சுபிட்சம் ஏற்படும், மக்கள் நல்லபடியாக இருப்பாங்க. சஞ்சீவி மூலிகைகள்லாம் இருக்குது, நிறைய மூலிகைகள் வரும், எண்ணற்ற இந்த இது. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேளுங்க. அழிவு வருது, அதை வருது, இது சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன பிரயோஜனம்? முடிஞ்ச வரைக்கும் கடற்கரை ஓரத்தில் எந்த கட்டடமும் யாரும் கட்டக்கூடாது. அப்படி கட்டியிருந்தால் அதை அப்படியே விட்டுட வேண்டியது தான். நீ விட்டுட்டு எங்கன்னா போவீங்களா அது எனக்கு தெரியாது, நான் சொல்ல முடியாது. கோடி கோடியாக அவன் லோன் வாங்கியிருப்பான், கடன் வாங்கியிருந்தான், நமக்கு தேவை. அறிவுடையவன் பாக்கியவான்டார். என்னது?
அறிவுடையவன்.
அறியாத பாவிக்கு ஞானம் ஏது, அறிந்தவர் கோடிக்கு ஒருவர் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அறிவில் நம்ம தான் தெளிவாய்க்கணும். ஆசைப்படப்பட ஆய வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேன்ட்டார். நீ ஆசைப்பட்டு அது நீ தான் அவஸ்தைப்படணும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க கிராமத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க அப்படியே போயிடணும். நான் இப்போ சொல்கிறது இல்லை, இனிமேல் டிவிக்காரன் சொல்லுவான். என்னது டிவிக்காரன், பத்திரிக்காரன், யூடியூப்பு, நாசா, டாசா, டூசா, அவங்க இவருன்னு யார் யார் என்னென்ன சொல்லுவாங்களோ எல்லாரும் நம்ம கத்த போகிறாங்க.
அப்படி இப்படி அதோ இதுன்னு நம்ம தான் சொல்லி பார்த்துட்டோமே. 35 வருஷமாக நானும் நிறைய பேருக்கு சொல்லி பார்த்துட்டேன். மலேசியாவில் மட்டும் காலஞானன்ற ஒரு புக்கு 10,000 புக்கு விற்றுருக்கு. என்னது?
காலஞானம்.
காலஞானம்னு ஒரு புக்கு 10,000 புக்கு நல்லா நடக்க போகுதுன்னு அதான் சொல்கிறார். உண்மைதனை எடுத்துரைத்தாலும் அந்தரங்கம் நிசம் கொள்ளார் நிசம் கொள்ளார் தானே என்றார். இது வந்து என்ன நடக்க போகுதுன்னு காகபூஷணர் காவியத்தில் இருக்குது. காகபூஷணர் மலர் சொல்கிறவன் அதை காவியத்தில் அவர் எழுதி வச்சுக்கார். சாற்றுகிறேன் உள்ளபடி யுகங்கள் தோறும் தமக்கு வந்து சொல்லுவதே தவமாய் போச்சு. மாற்றுகிறேன் கணத்தின் முன் உரைத்து போனேன் வாதாட்டம் எனதாச்சே இனி ஏன் சொல்வேன். சேற்றிலே நட்டதொரு கம்பம் போல திரும்பினது போலாச்சு யுகங்கள் தோறும். ஆற்றுகிறேன் அந்த போது ஆகும்போது அரகரா அந்நேரம் நடக்கும் கதையை கேளு. நடந்த கதை சிவமே உண்மை. கடியாக சக்கரங்கள் திரும்பும்போது தசநாத மௌனம் பாயும், ஏனைய அடுக்குகளும் இடிந்து வீழும், இருந்த சதாசிவமுடன் மணியில் மேலும். எவன் இருக்கானோ அவன் தான் வந்து அந்த இறைவனுடைய அருளை போய் அடையக்கூடிய வாக்கியத்தில் அந்த 1 கோடி பேர் தான், அந்த 1 கோடி மணி வித்துக்கள் தான் வந்து இங்கே சேரணும் இந்த மலைக்கு. அவன் லண்டனில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஜெர்மனில் இருந்தாலும் சரி, இங்கே வந்து ஆகணும். 1 கோடி பேர் தான் அடித்து பிடிச்சி ஏதாவது ஃப்ளைட்டு கிளைட்டு ஏரியாவது வந்து அங்கே அங்கே கிடப்பான்.